பெரியோர்கள் சொல்லுகிறார்கள். என்னவென்றால், கண்ணனம்பெருமான் பால லீலைகளை நிறைவு செய்துவிட்டு மதுராவுக்கு சென்றான். மதுரை சென்று, மதுராபதி என்றால் மதுரை அல்ல, இன்னும் கண்ணன் பிறந்த மதுரா நகரம். அங்கு சென்று கம்சனை முடித்து தனது பாட்டனாராகிய உக்ரசேன மகாராஜாவுக்கு ஆதிபத்தியத்தை தந்துவிட்டு தர்ம பரிபாலனத்தை துவங்கினான். பாண்டவர்களை காத்தான், கீதையை உரைத்தான், விஸ்வரூபம் எடுத்தான், வைகுண்டம் புகுந்தான். இதற்கு நடுவிலே அவன் தான் வளர்ந்த யசோதையை மறந்தானா என்றால் அவனுடைய கடமை அவனை மறக்க வைத்தது. ஒரு முறை யசோதை கிருஷ்ணனிடத்திலே சென்று, பகவானே உனக்கு எத்துணை திருமணம் என்று சொன்ன பொழுது ருக்மணி உட்பட எட்டு நாச்சியார்களை சொல்லுகிறான். கண்ணா, உன்னை வளர்த்த எனக்கு ஒரு முறையேனும் ஒரு திருக்கல்யாணத்தை காணக்கூடிய பாக்கியம் இல்லையே என்று வருத்தப்பட்ட பொழுது நமது ராஜகோபாலன் அண்ணனம் பெருமான் சாதித்தான். அஞ்ச வேண்டாம் தாயே, திருமலையில் கலியுகத்தில் ஸ்ரீனிவாசனாக நான் பிறப்பெடுக்கும் பொழுது அங்கே வகுளமா தேவியாக நீ பிறந்து என்னை வளர்த்து உன் மூலமாக பத்மாவதியை திருமணம் செய்யக்கூடிய பாக்கியம் எனக்கு கிடைக்கும். அந்த பத்மாவதி கல்யாணத்தை நீதான் நடத்தப் போகிறாய் என்று சொன்னான் எம்பெருமான். அது சத்தியம் என்று சொல்லும் வகையிலே அதை நிரூபணம் செய்வதற்காக சர்வேஸ்வரனான பகவான் அதை நிரூபணம் செய்து காண்பித்தான் திருமலையிலே. அந்த அடிப்படையிலே சொல்லும் பொழுது அந்த வகுளமாதேவி யசோதையாக பிறந்த வகுளமாதேவியார் அந்த சீனிவாசனுக்காக காத்திருக்க பகவான் பசியால் நெற்றியிலே அப்படியே ரத்தம் சொரிய வந்த பொழுது தன் குழந்தையாக பாவித்து தன்னுடைய சேலை தலைப்பை இழுத்து அந்த குழந்தைக்கு நெற்றியிலே பற்றாக வைத்து முதலிலே சீனிவாசனுக்கு வெண்ணெய் வழங்கினாராம். ஏனென்றால் அந்த கிருஷ்ணாவதாரத்தினுடைய கதை தொடரும். முதலிலே எப்படி கண்ணன் வெண்ணைக்கு ஆசைப்படுவானோ அதை போலே அந்த வகுளமாதேவியார் வெங்கடரமணனுக்கு முதலில் வெண்ணையைத்தான் கொடுத்தார்கள். அதனால் தான் இன்னைக்கு திருமலை திருப்பதியில் நீங்கள் காலையிலே காத்தால, அதாவது முதல் விஸ்வரூபம் ஆகும் பொழுது அந்த சீனிவாச பெருமாளுக்கு வெற்றிலையில் வெண்ணெய் வைத்து